Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
டேய் ஆள வந்தா
பேரு அவன் வச்சான்னு தெரியல. ஆள வந்தானா?
ஏ ஏண்டா டேய்?
நாடி வந்தா அரை அடிக்கி வச்சு பாரு.
இல்ல இல்ல போறோம். ஏண்டா டேய் வாங்கி தன பையா, டே டே இறந்த பையா, ஆடா லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா, படுஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
மோ அவன் எதனா தூக்க மாட்டோமா?
அவன் என்ன நான் கேட்டான், இவன் நான் வேலை செய்யலையா? கேவனு கூட பார்க்காத அவன் பக்கத்துல படுத்த எல்லா வேலையும் நான் பார்த்தேன்.
உன் சாமர்த்தியம் யாருக்குமா வரும்? ம் சரி விடு, இப்போ என்ன பண்ணலாம்?
சரி இவனை எரிப்பியோ போதிப்பியோ அது எனக்கு தேவையில்லை.
ஆ ஆ அவள் தானே.
ஆமா
சரி பரவாயில்ல வா, நம்ம முடிச்சு விட்டுக்கலாம் வா. சரி பரவாயில்லம்மா, இப்போ சந்தைக்கு போய் ஒரு ஓலை ஓலை கருவாடு வாங்கிட்டு வந்து, ஓலை ஓலை கருவாடு நீட்டாகும்.
என்ன கருவாடு? ஏ எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
பாட்டு என்ன பாட்டு?
ஆமா அது கருவாடு சொன்ன உடனே ஏலா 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 ஏலா
என்ன பாட்டு? ஆ ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலம்மா ஏ ஏலா ஏலா ஏலா
ஏ அந்த லைன் வராதுடா. ஏதுடா அட என்ன அப்படி வராது, தப்பு.
அதே தான் நானே வந்தேன்.
இரு இரு ஏலா ஏலா
ஆ ஆ கரெக்டு. ஏலா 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 ஏ
திரும்ப அது வராது சாமி. ஏலா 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 ஏலாம்மா.
யாராடி வர மாட்டேங்க?
இப்படி அடுத்து என்ன வரும்?
ஓலா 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 பாய் யாரா பாட்டு எழுதுது? ஏலா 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 ஏலம்மா ஓலா.
ஏ
வாடா பாய், இதெல்லாம் ஒரு பாட்டா?
சீ எழுதிக்கிறான் பாரு.
ஐயோ பாட்டுலாம் இப்ப எப்படி எழுதிக்கிறாங்க?
ஏதோ ஒண்ணு என்னன்னா பண்ணி விட்டுரு. ஆ
ஏரிக்கார பூங்காத்து நீ போற எவ்வளவு அருமையாகுது இது பாரு. ஏலா ஏலா. சரி நான் அந்த கருவாட்டை சுட்டுட்டு ஒரு தாம்புக்காரு கட்டிட்டு இவன் காலில் கட்டா நாய் சும்மா போட்டுரும்.
ஆ ஆ வா போலாம்.
நீ வா நம்ம போலாம் வா வா.
ஏ ஏ டப்பா
ஏ டோலு அவதான் நீ ஆள் சொல்ல என்ன கூப்பிட்டான். பாம்பு கூட அவதான் வைக்க சொன்னான். நான் அபூர்வம் ஆயிட்டேன். சூப்பராகுது. அப்ப பார்க்க சொல்ல இல்ல, உன்னை பார்க்க சொல்ல சூப்பராகுது. இந்த மகாபாரதத்துல நீ துச்சாதன மாதிரி இந்த பாஞ்சாலி மாதிரி தருது. நான் கிருஷ்ணன் சேலை விடுவேன்.
பக்கத்திலே ஒரு புறமாக நில்.
நான் உட்காரேன்.
என்ன ஆணவ உனக்கு? நான் வாங்கி தர பையன், நான் இறந்த பையன், நான் லக்காடிக்கு லைட்டு தூக்கணுவன். தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டார் தொப்புளை காட்டிக்கொண்டு
பாருங்க.
அட்ரா அட்ரா.
வாய் மேல போய் வரல.
டேய், வாய் மேல விரல் வச்ச முதல் ஆள் நீ தான்.
என்ன ஆணவம், என்ன நெஞ்செழுத்தம் உனக்கு? நான் காலாளுத வேலையை கடத்தால் செய்யக்கூடிய பட்ட சிறைக்கு என்ன கோபம்?
அதான் எனக்கு கோவம் வருதுங்க. ஆஞ்சநேயர் மேல வாய வைக்காதடா டேய், அசிங்கமா வாடா.
என்ன கோபமடி?
டேய், அடுத்தது உனக்கு குறவே இருக்குடா.
என்ன ஆணவமடி? ஏய், பெண் புத்தி பின் புத்தி என்பார்களே, இந்த மேடையில் நிரூபித்து விட்டாயே. உன்னை போல் பெண் மணிவரி நாட்டில் இருந்தால் இருக்கிற பெண்கள் தரங்கட்டு வைப்பார்.
ஐயா, யாருன்னா சாவாங்களா?
ஐயோ, நான் ஒழுக்கம்.
ஏய், உன்னுடைய ஒழுக்கத்தை எனக்கு தாண்டி தெரியும்.
ஏங்க
ஏய், நீ ஒரு விபச்சாரி என்று உன்னிடம் நாட்டியம் அந்தரங்க காதலியாக்கினேன். எதற்காக? இந்த மணிவரி நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை வகுத்தோம்.
அங்கிள் அங்கிள் என்னை விட்டு
ஏய், அந்த வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்றவன். உனக்கு உண்மையாக இருந்தேன், எனக்கு துரோகம் செய்து விட்டாயடி. நான் அப்போதே உரைத்தேன், என்ன நம்ப உனக்கு வராது.
அடிச்சுக்கிறா டேய், நீ அடிச்சுக்கிறாடா.
அவன் பேச்சை கேட்டு என்னிடத்தே உன் நாட்டை தடுத்தாய். மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன்.
வேண்டாம் வேண்டாம்
ஐயோ
இருப்பதை விட
வேண்டாங்க.
ஐயோ ஐயோ,
இறப்பதை விட.
எனக்கு எனக்கு எனக்கு
அந்த செவிடா பாரு, அசிங்கமா இருக்கிறான். அவன் தான் குத்துறான், அப்படியே ஆட்டி ஆட்டி.
சண்டாளி, நய வஞ்சகை, நாசக்காரி.
ஏண்டியா அவன் தான் குத்துறான், ஆட்டி ஆட்டி காட்டுறான்.
அவன் ஏடா கூடமா கூத்து.
எட்ட போவன் தானே அக்காத்தி குத்திட்டான் வெய். அவ்வளோதான் விடு.
ஐயோ ஆண்டவா,
ஆ, மூக்கு விட்டு நான் நோண்டாவா?
மூக்குல விட்டுனோண்டாத. ஐயோ, நான் என்ன பாவம் பண்ணேன்?
தெரியலையே.
நான் டிசிப்ளினா தானே வாழ்ந்தேன்.
டிசிப்ளின்னா என்னம்மா? செல்போன் போடுவாங்க அதானே போயிருமா அவருக்கு.
ஆ, எங்க மாமாடா அவரு.
ஓ my God.
ஆஹா, உன்னை ஒண்ணு மட்டும் கடைசியில சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆஹா, சொல்லுமா.
வாழ்க்கையில
ஆயா கம்முனு ஆயா.
வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆமா ஆமா.
படிப்படியா உயரணும்னு நினைக்கலாம், ஆனா எடுத்த உடனே மேல போயிடலாமா? ஆஹா, முடியாது.
ஆஹா, போகக்கூடாது. அந்த ஏமா ஒத்துக்க மாட்டான்.
அதனால பார்த்ததுல நல்லது மட்டும் எடுத்துன்னு போங்க, கெட்டதெல்லாம் இங்கேயே போட்டு போயிடுங்க.
ஆ, மீதி அப்புறமேட்டு வந்து எடுத்துமோ.
அதனால தவறான வார்த்தை எதுனா உபயோகிச்சிருந்தாலும் தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் வாரேன். இது உண்மையாவே சொல்றேன், நல்லது மட்டும் எடுத்துக்கோங்க. நான் வா ஏன்டா அவரு
தேவடியா, ஐயோ போயிட்டானே.
ஏய் நண்பா,
நான் தேவடியான்னு கூப்பிடுவேன், என்னை யாரு டாபுர்னு கூப்பிடுவா?
நண்பா, ஏன் கலங்குகிறாய்?
சும்மா என்ன சிரிக்கிறா?
ஏய், மணிவரி நாட்டை ஆள பிறந்த சிங்கம் இந்த ஆள வந்தான் என்னை வெல்லவோ கொல்லவோ பிறக்க வேண்டும் என்றார்.
ஓ ஆ டே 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 இப்படிதான் அவளும் சொல்லிக்கிட்டு இருந்தா.
என்ன உரைக்கிறாய்?
எனக்கு நிக்கிற யாரும் கிடையாது, என்ன யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆப்பு வைக்க நீ வந்த, உனக்கு ஆப்பு வைக்க வராங்க ரெண்டு பேரு.
பொழுதும் இல்லை என்று ஆ இல்லை, இருக்க முடியாது.
தோப்பா வீட்டை தீ பிடிக்க நினைப்பவன்
ஆ டேய் டேய்
அந்த நேரம் ஓடி வந்து தடுப்பவன் மனிதனா, கொடுப்பவன் மனிதனா, எடுப்பவன் மனிதனா, அவனே மனிதன் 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 மனிதன்.
டேய் கதிரவா,
வாழும் போது சக்தி சக்தி பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்னை பேரனா நிலைப்பவன் மனிதனா.
வேண்டாம். டேய்,
மனிதன்
ஏய், ஏய், அப்பா
குமுறு.
அப்பா
ஆயா கை தட்டு கை தட்டு கை தட்டு.
அட பாவி. ஏய், கதிரவா, கதிரவா, என்ன தொட்ட மவனை எங்க?
எங்கடா கேட்ட?
ஏய், முப்படை ஆள வந்தாலே சாய்த்து விட்டோம் என்று மனக்கோட்டை கெட்டாதே.
ஓ அப்படியா?
துரும்பில் இருந்து உருவானவனா
எழுந்துடா பாருங்க. நீ அவரு வித்தியாசமா பேசு.
உன்னை அடிக்கிறதுக்குன்னே ஒருத்தர் வந்துருக்கிறாங்க.
வேண்டாம், விட்டுவிடு. எங்கேயாவது கண்காணாத இடத்தில் ஓடு.
நான் அடிக்க மாட்டேன். உன்னை அடிக்கிறதுக்கே ஒருத்தர் வந்திருக்காங்க.
எவர் ஆட்டுக்கார அலுமே.
யாரு? ஆ, மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலையே, இந்த மாமனை தாய் மாமனை பார்க்க ஒட்டொட்டமாக ஓடி வந்தாயா? அடி பாவி, அன்றே உரைத்தேன் அந்த கொல்லப்பையனை நம்பாதே, என்னிடம் வா என்று. இப்படி துரும்பாக வந்து நிற்கிறாயே, நான் உனக்கு எதை கொடுத்தால் நீ ஊட்டமாக என்று எனக்கு
ஆ சாய ஒன்று வாங்கி கொடு.
சொல்ல வேண்டியா வேணும். வேல்விழியே, ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை.
ஐயோ கவிதை போறான் கவிதை.
வேல்விழி இருக்கும் வரை என் நம்பிக்கை விற்பதில்லை. பார்த்தாயா, யமலோகம் சென்றாலோ என் அக்கா மகள் வேல்விழி என் கரத்தில் ஒப்படைத்தார். சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும்போது உன்னை வளர்த்து ஆளாக்கினேன். இப்பொழுதுதான் உன் பார்வைக்கு தெரிகிறனா மாமன். வேல்விழி, உன்னை பார்க்க பார்க்க என் எதையும் எப்படி தெரியுமா இருக்கிறேன்? இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த வேல்விழிக்கு கொம்பு தானே அழகு.
ஆ விடாத போடுமா அவனு.
வேல்விழியே, ஆனந்தம் வந்ததாடி ஆனந்தி,
ஏதான் சாவ போது.
ஆனந்தம் வந்ததாடி ஆனந்தி, நாணங்கள் வந்ததாடி ஆனந்தி.
மேகக்காரி கையிலே தொகை விரிக்கும் மயிலே, தொகை விரிக்கும் மயிலே.
வந்ததடி அரசி
உடங்கலால பாய
நான் தரேன், நான் தரேன், நான் தரேன், நான் தரேன், நான் தரேன்.
பாவி உடம்புல
ஆனா என்னடா அவன்? என்ன விட மாட்டான் போல
அம்மா, இந்த ஆலமகனை சாய்த்து விட்டாயா கதிரவா?
விட்டா ஓடுறா போடுறா.
அதர்மம் ஜெயித்ததா சரித்திரமில்லை, தர்மம்தான் என்றுமே ஜெயிக்கும். கதிரவா, ஒரு மனிதன் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. இந்த மனிதனை நாட்டை அடைய வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டினேன். உன் குடும்பத்தை கருவறுத்து எந்த ஒரு குழந்தை பிறக்கும் அது நல்லவனாகவும் கெட்டவனாகவும் பிறப்பது கிடையாது. அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தார்கள். நல்லவன் கெட்டவனாகிறான், கெட்டவன் நல்லவனாகிறான்.
அது
வாழ்கிற இடைப்பட்ட காலத்தில் ஒரு நாட்டிற்காவது நல்லது செய்திருக்க வேண்டும். அப்படியில்லை என்றால் ஒரு கிராமத்திற்காவது நல்லது செய்திருக்க வேண்டும். அப்படியில்லை என்றால் அவன் வீட்டுக்காவது நல்லது செய்திருக்க வேண்டும். எதற்கும் அப்பாற்பட்ட படுவாயாகிவிட்டேன். ஆசைப்பட்டேன், பேராசைப்பட்டு விட்டேன்.
உண்மைதான்.
மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் இந்த ஆளவன் தான். அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் வேள்வி வைத்து நான் மகனாக பிறக்க வேண்டும்.
இருந்தால் தாராளமா பிறந்து
நீ தான் வந்து போற உன்னை கருவிலே கலப்பிடா பாவி.
அப்படியா?
ஆமாண்டா.
மாமனை பிரிய உனக்கு மனம் அம்மா,
டேய், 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 போடா, எமன் கூப்பிடுறான் பாரு. கெட்டவங்களாம் போய் சேர்ந்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கின்னு இந்த நாட்டை முடிச்சு விட்டீங்க.
எங்களுக்கு துணையா நீயே இருக்கணும் ஐயா.
நான் தளபதியா நாங்க இருப்பா, நான் தான் பாத்துக்கிறோம். ஒரு ஆட்கள் மாலை போடுங்க. கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான்
காத்திருப்பேன் உனக்காக எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக. காத்திருப்பேன் உனக்காக.
காதலன் பொன் வீதியில் காதலை பண்பாடினான், கண்ணோடு ஒருத்தி வந்தார் நெஞ்சோடு நினைவினார்.
நெல்லு கிளைத்தலை வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புசியமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் வழி அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! இதுவரை எங்களும் விடியும் வரை காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். திருவண்ணாமலை.
மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகம் என்ற குடியினால் இன்று இரவு நடத்திய நாடகமும் தாய்க்கு பின் தாரம், தாய்க்கு பின் தாரம், தாய்க்கு பின் தாரம் என்ற நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டி வளர்த்தினோம். இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாட்டி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.
வாழிய வாழியவே புதுமஞ்சி விரைகின்ற நாடு வாழிய வாழியவே குழந்தைகள் ஆழ்ந்து வரி அழியும் வருவார் சேர்பத்தம் அருகில் கேட்க வைத்த அறிவு கண்ணன் தருகிறான்.
வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே.